வணக்கம். இந்தியா மட்டும் இல்லைங்க, உலக லெவலில் ரெண்டு வகையான உலோகங்களுக்கு எப்பயுமே மதிப்பு இருக்குன்னே வந்து சொல்லலாம். சொல்லப்போனால் வருஷம் வருஷம் இதோட மதிப்புகள் கூடிக்கிட்டே இருக்குங்க. அதில் வந்து ஒன்று வந்து வெள்ளி, மற்றொன்று வந்து தங்கம்ங்க. என்னப்பா நாணய சேகரிப்பை விட்டு நிதி ஆலோசகராக மாறிட்டியான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. ஏன்னா நம்ம இந்திய நாணயங்களில் கடந்த பதினைந்து ஆண்டுகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா வகையான நாணயங்களும் இதே போல் வண்ணங்கள் தாங்க வெளியிடப்பட்டிருக்கு. அதாவது வெள்ளி நிறமாக அல்லது வந்து தங்க நிறமாக அல்லது ரெண்டுமே கலந்து கூட வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ நாணய வண்ணங்களில் தங்க நிறமாக இருக்கக்கூடிய ஒரு நாணயத்தோட மதிப்பு பற்றி தான் இந்த காணொலி வேலை நம்ம பார்க்க போகிறோங்க. இங்கே இருக்கக்கூடிய ரவீந்திரநாத் தாகூர் நாணயத்தை வந்து பாருங்கள். இந்த நாணயமானது கமாமரேட்டிவ் வகையை சேர்ந்த நாணயங்கள்ங்க. அதாவது கமாமரேட்டிவ்ங்கிறது வேற ஒன்றும் இல்லைங்க, இந்தியாவில் ஒரு வரலாற்று கூறுகளை மையப்படுத்தி வெளியிடப்படக்கூடிய நாணயங்கள் தாங்க. இந்த நாணயமானது இரண்டாயிரத்தி பதினொன்றில் முதல் முறையாக அறிமுகப்படுத்தப்பட்டதுங்க. இந்த நாணயத்தோட வெயிட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறு கிராம். இது நிக்கல் பித்தளை கலவையினால் உருவாக்கப்பட்டிருக்குங்க. இந்தியாவில் ரவீந்திரநாத் தாகூரை தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரே லைனில் நம்ம இந்திய தேசிய கீதத்தை இயற்றினவர் ரவீந்திரநாத் தாகூர்னு ஈஸியாக சொல்லிடுவேங்க. ஆனால் இது தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான வரலாறுகள் வந்து படைச்சு வச்சிருக்காருங்க. அந்த வரலாறுகள் என்னங்கிறதையும் பார்ப்போங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் இந்தியாவில் ஒரு ஆறு அந்தல் தலைகள் வெளியிடப்பட்டதுங்க. இந்த ஆறு அந்தல் தலைகளுமே துறவிகள் மற்றும் கவிஞர்களை மையப்படுத்தி தான் வெளியிடப்பட்டிருக்கு. இதில் ஆறு அந்தல் தலைகள்லாம் ரவீந்திரநாத் அந்தல் தலைகளும் ஒன்றுங்க. அதே போல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் இவர் பிறந்த நூறு ஆண்டுகளை மையப்படுத்தியும் வந்து அந்தல் தலைகள் வெளியிட்டிருக்காங்க இந்தியாவில். இது போக வந்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷில் ரவீந்திரநாத் தாகூரை மையப்படுத்தி வெளியிடப்பட்ட அந்தல் தலை. அது போக வந்து பார்த்தீங்கன்னா பிரேசில், அர்ஜென்டினா, ஸ்வீடன் மற்றும் ரஷ்யாவில் கூட வந்து ரவீந்திரநாத் தாகூர் அந்தல் தலைகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. அப்படி என்ன வரலாற்று சிறப்புகள் இவருக்கு பின்னாடி இருக்குன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று இருக்குங்க. இவர் கீதாஞ்சலிங்கிற ஒரு கவிதை தொகுப்பு வந்து இயற்றினாருங்க. இந்த கவிதை தொகுப்புக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் வருடம் இலக்கியத்திற்கான நோபல் பரிசு வந்து கிடைச்சிட்டுங்க. சொல்லப்போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுக்கு முன்னாடி வரைக்கும் யூரோப்பியர்களுக்கு மட்டுமே நோபல் பரிசு உரித்தா இருந்துச்சுங்க. ஆனால் முதல் முறையாக அதை உடைச்சு ஆசிய கண்டத்தை, அதுவும் இந்தியாவை சேர்ந்த ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் வந்து இந்த நோபல் பரிசை இலக்கியத்துக்காக பெற்றாருங்க. அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் இவருக்குன்னு ஒரு தனி சிறப்பு வந்து கிடைச்சுனே வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வங்க மொழிகளில் நிறைய வகையான இலக்கியம் மற்றும் கலைகளில் நிறைய வித்தியாசங்களையோ அதே போல் சுருக்கமாக புரிந்துக்கிற மாதிரியோ வந்து செஞ்சிருக்காருங்க.
இப்படிப்பட்ட சிறப்புமிக்க மனிதருக்கு ஐந்து ரூபாய் பொது உபயோகத்திற்காக வந்து வெளியிட்டாலோ இவரோட நூற்றி ஐம்பதாவது ஆண்டுகளை நினைவு கூறும் விதமாக இந்த நாணயங்கள் வந்து வெளியிடப்பட்டிருக்குங்க. அதாவது நூற்றி ஐம்பது ரூபாய் நாணயங்கள். இந்த நூற்றி ஐம்பது ரூபாய் நாணயங்கள் ப்ரூஃப் செட் மற்றும் யூஎன்சி செட்டாக மட்டும் வெளியிடப்பட்டிருக்குங்க. இது நிறைய நபர்களுக்கு தெரியாது, நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. சரி, இந்த ரவீந்திரநாத் தாகூர் நாணயங்கள் எப்படி மதிமிக்க நாணயங்களாக மாறி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இதே நாணயத்தில் ஒரு சில வித்தியாசங்களோடையோ சில நாணயங்கள் வந்து வெளியிடப்பட்டிருக்குங்க. கீழே இருக்கக்கூடிய நாணயத்தை வந்து பாருங்கள், பார்க்கறதுக்கு அத்தசல் சேமாக தாங்க இருக்கும். நாணயத்தோட பின்பக்கம் வந்து சேமாக இருந்தாலும் நாணயத்தோட முன்பக்கமான அந்த அசோக எம்பளம் பக்கத்தை வந்து பாருங்கள். ரெண்டு நாணயங்கள்லையும் மேலே இருக்கக்கூடிய நாணயங்களில் பண மதிப்போடு இருக்குங்க. ஐந்துங்கிற அந்த பண மதிப்பு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய நாணயங்களில் வந்து இல்லைங்க. அதை நான் அம்புக்குறியிட்டு காட்டியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இது எப்படி உருவாச்சுன்னு கேட்டிங்கன்னா, இதை தான் மியூல் வகை நாணயங்கள்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது ரெண்டு நாணயங்களின் கலவைகள் மூலம் உருவாகக்கூடியதாக மியூல் வகை. இப்போ மேலே இருக்கக்கூடிய அந்த நார்மல் நாணயத்தோட பின்பக்கமும் கீழே இருக்கக்கூடிய மியூல் நாணயத்தோட பின்பக்கமும் சேமாக இருக்குங்க. அப்போ மியூல் நாணயத்தோட முன்பக்கம் எதை சார்ந்து இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இரண்டாயிரத்தி பதினொன்றில் வெளியிடப்பட்ட பொதுவான வகையான ஐந்து ரூபாய் நாணயத்தை சார்ந்து இருக்குங்க முன்பக்கம். இப்படி இருக்கக்கூடிய இந்த நாணயங்களானது கொஞ்ச ஆண்டுகளுக்கு முன்னாடி பாம்பே ஆக்ஷனுங்கிற ஒரு பெரிய ஏழை நிறுவனம் மூலம் விற்பனை செய்யப்பட்டிருக்குங்க. பதினைந்தாயிரம் ரூபாயிலேருந்து இருபதாயிரம் ரூபா வரைக்கும் வந்து போகும்னு எதிர்பார்க்கப்பட்டு அதே போல் விற்பனையும் ஆயிருங்க. ஐட்டம் சோல்டுங்கிற அந்த வார்த்தை இருக்குது பாருங்க. இப்படி இந்திய நாணயங்களில் நிறைய வகையான நாணயங்கள் அபூர்வமான நாணயங்களாக இருக்குங்க. ஆனால் அதை வந்து நீங்கள் வித்தியாசங்களை கண்டறிந்து விற்பனை செய்யணுங்க. இப்படி நிறைய நபர்கள் பெரிய லெவலில் வித்தியாசங்களை கண்ட அவங்களுக்கு இவ்வளோ பெரிய லாபம் கிடைக்குன்னு வந்து சொல்லலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போல் காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடி உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.